Audio Jungle. Audio Jungle.
பொதுவாக இது உணவுலேயே நம்ம கட்டுப்பாடு கொண்டு வந்துடலாம். இந்த கால் வலிக்கு வந்து நம்ம நவக குக்குலு ஒரு மாத்திரை தைலம் தரேன். இந்த கஷாயத்தை ஒரு லிட்டரு வெந்நீர் ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கணும். ஐம்பது மில்லி கஷாயத்தை அதில் ஊற்றி ஒரு துணியை நினச்சி முக்கி வலி உள்ள இடங்கள்ல ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே
அப்புறம் வந்து இந்த நெக் பெயின், அப்புறம் பேக் பெயின்.
அடிக்கடி காதுல அடப்பு இறைச்சல் அந்த மாதிரி இருக்குங்களா?
ஆ
சில நேரம் காதுல சத்தம் கேட்குற மாதிரி.
அந்த மாதிரி அந்த அந்த ரீங்கார சத்தம்.
ஆ
ஆ அதுதான் வலிக்கும்.
நான் அன்னைக்கு அதை கேட்கறத வச்சு நான் பேசுறேன்.
ஆ.
பேச்சு ஒலி இருக்கு இல்லையா, அதை
ஆமாம் ஆமாம்.
பேர் முட்டி முட்டி பெயின் மாத்திரை நாள் ஆறு
வலி மாத்திரைகள் உயரம் சாப்பிடக்கூடாது. எலும்பு எலும்பு தேய்மானத்துக்கு ஒரு சூர்ணம் எழுதுங்க.
வலி மாத்திரை போட்டிங்கன்னா அந்த உறுப்பு மேலும் பாதிக்கும்.
அமுக்கராச்சூர்ணம், நவக
வேதனை தாங்க முடியல. போட்டோன்னே கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி மறுபடியும்.
ஒரு பொடி தருவாங்க, மாத்திரை தருவாங்க, குடிங்க. அடுத்து காலுக்கு கஷாயம், இந்த கீழே பக்கெட் இருக்குல்ல, அது மாதிரி உள்ள பக்கெட் எடுத்து ஒரு ரெண்டு லிட்டரு வெந்நீர், அரை டம்ளர். சீட்டை நல்லா கண்டிப்பாக மருந்து சீட்டு வாங்கி சொல்றதை கேளுங்க.
வலி மாத்திரை போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை.
மருந்து மொத்தமாக கொடுத்து என்ன பண்ணுறாங்க?
அதாவது வலி மாத்திரை போட்டு வலி குறையும், எலும்பு பிரச்சனை அதிகம்.
தான் எனக்கு பழகிட்டு வந்து பழகிட்டு அன்னைக்கு ஊரில் பெரிய ஆளாக வரும். சும்மா அதான் இருக்காது, காட்டுக்குள்ள இருப்பாரு, தெரியாத மாதிரி இருக்கும். அவன் ஊரில் சாமியார் ஆகிட்டான்.
ஒரு மூணு வேலை இருக்கு.
அவனை பண்ணி இங்கே அனுப்பிச்சுவாங்க. ஒரு நிமிஷம் பாட்டி காட்டிடுவாங்க, ஒரு காட்டிடுவாங்க.
இரநூறுபாவுக்கு சாப்பிடுவேன் சார். நூற்றம்பது சாப்பிட்டேன், கொஞ்சம் கம்மி பண்ணி பார்ப்போம், குறையல வந்துடும்.
இன்னைக்கு இங்க இருக்க மருந்து கொடுக்குறாங்க. மருந்து வேற ஏதாவது வழக்கமா மருந்து சாப்பிடுங்க
நாளைக்கு மூணு வேளைக்கு ஆறு
நிப்பாட்டுறாங்க. அது வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க. இந்த இடையில எந்த மருந்தும் நீங்க சேர்த்து சாப்பிடக்கூடாது, மூலிகை மருந்து. ஆனால் டாக்டரோட பரிந்துரையில நிப்பாட்டாதீங்க. அது என்ன கேட்பாங்கன்னா, நோய் முத்திருச்சுன்னா யாரை கேட்டு நிப்பாட்டினீங்க, யார்?
சாப்பிட்றது மாத்திரை காலை ரெண்டு, இரவு ரெண்டு, சாப்பாட்டுக்கு முன்னாடி. தைலத்தை கஷாயத்தை குளிக்க விட்டு கொஞ்சம் வெந்நீர் கலந்து துணியில வச்சு முக்கி ஒத்தணும். நம்ம சங்கத்தை வைக்க
விரிவா எல்லாம் அங்கிட்டு பின்னாடி கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள வா. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள போங்க, உள்ள போங்க. அவ்வளோதான், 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 அவ்வளோதான்.
பக்கத்துல யாருனாலும் வர சொல்லுங்க. ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கும். இப்படி இல்லை, திரைமாவு ரெண்டு. ஆ ஐயா எடுங்க எடுங்க, கையில் இதை எடுங்க. ஆ எடுத்து எடுங்க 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 எடுத்து பிரித்து வாயில போடுங்க.
எடுங்க.
உள்ளாங்க கார்த்திகை தம்பி
ஆ, நீங்க ஒன்று எடுங்க சார்.
எடுத்து போட்டோ எடுக்கிறாங்க. அங்கே பாருங்க.
எடுங்க சார், எடுங்க.
அவ்வளோதானே.
சரி, கூட கொஞ்சம் வலி இருக்கா?
இல்லை சார், ரெண்டுமே ஒரே ஒரே மாதிரி தான் தெரியும்.
ரெண்டுமே ஒரே
ம்.
உங்க கையை வச்சு போட்டுக்கோங்க. நீக்கம் எதுவும் போட்டீங்களா?
இல்லை சார், உங்களுக்கு வேறு.